கண்ணு கட்டிய தொலைவு வரை மக்கள் வெள்ளமாக தான். வெறும் ஒரு முந்நூறுவாய் பட்ஜெட்டில் மதுரையிலிருந்து ஒரு குட்டி தீவுக்கு போகிறதுக்கான டூர் தான் இது. நீங்கள் எங்கே இருந்தாலும் மதுரை ரயில்வே ஜங்ஷன் வந்துடுங்க. மதுரை ரயில்வே கோட்டத்துலேருந்து ஒரு சின்ன ஒரு மாற்றுதல். புக்கிங் ஆஃபீஸுக்கு கீழே தான் வந்து அன்ரிசர்வ் டிக்கெட்லாம் கொடுத்துருக்காங்க. முதல் ஜங்ஷன் உள்ள என்ட்ரன்ஸை கொடுத்துருந்தாங்க. பக்கத்துலேயே ஒரு லெஃப்ட்டில் ஒரு ரோடு முடிக்க போவோம். அந்த ரோடு வழியாக போனீங்கன்னா ட்ரெயின் நிற்கிற இடத்துக்கு நம்ம போயிடலாம். அதாவது இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாண்டி பஜார் போகிற ரோடு வரும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு நுழைவாயில் ஒன்று அமைச்சிருக்காங்க இப்போதைக்கு தற்காலிகமாக. ஒருவேளை இதுவே கூட வந்து நிரந்தரமாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து வேலை பார்த்துக்கிருக்காங்க, கட்டட பணி நடந்துக்கிருக்கு பழைய இடத்துல. அதனால் நம்ம இங்கிட்டு தான் போகணும். இங்கே பாருங்க, இப்போதைக்கு தற்காலிக அமைச்சிருக்காங்களா இல்லை இதுதான் நிரந்தரமான நமக்கு ஒன்றும் தெரியலை. ஆனால் இந்த வழியாக தான் போகணும். மதுரை பயணிகளுக்கு இது ஒரு முக்கியமான தகவல் ஒன்று. பாருங்க நண்பர்களே, இதுதான் நம்ம போகிற ட்ரெயின். இதுதான் போக போகிறோம். இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மதுரையிலேருந்து ராம்நாடு வரைக்கும் போகுது. இந்த ட்ரெயினில் மதுரை டு ராமநாதபுரம் டிக்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க அடல்ட்ஸுக்கு. கிட்ஸுக்கு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. கம்மியான பட்ஜெட்டில் எப்படி நம்ம வந்து ஒரு தீவுக்கு போய் என்ஜாய் பண்ண போகிறோன்றது தான் அந்த வீடியோ. கரெக்டாக ஆரம்பத்துக்கு வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி மதுரையை கடந்துருச்சு. நீங்கள் ராமநாதபுரம் வந்தீங்கன்னா ராமேஸ்வரம் போகிற வண்டியில் இருந்தீங்கன்னா உச்சிப்புளி போயும் போகலாம். தாண்டி ஒரு ஸ்டாப் வரும் சுந்தரமுடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறங்கியும் நீங்கள் வந்து அதியமான் பீச்சுக்கு போகலாம். அங்கேருந்து ஆட்டோவில் சார்ஜ் பண்ணுவாங்க. எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றத வீடியோவில் நான் சொல்கிறேன். எவ்வளோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ராமேஸ்வரம் பஸ்ஸில் ஏறி அந்த சுந்தரநாதபுரம் அப்படின்னு இறங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாப்பில் இறக்கி விட்ருவாங்க. இங்கிட்டிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா அதியமான் பீச் நம்ம போயிடலாம்.
அட்டி விடுவோம் பீச்சில், செதற விடுவோம் எங்க பேச்சுல.
நம்ம இந்த மாதிரி ஷேர் ஆட்டோவும் போவோம். தலைக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நீங்க நடந்தே அந்த லோ பட்ஜெட்னு நடந்தோம்.
லோ பட்ஜெட் வேணால் இதை விட லோ பட்ஜெட் வேணால் நீங்கள் நடந்தே வந்துடலாம்னு தம்பி சொல்கிறாப்புல.
பத்து கிலோ கறி கொடுங்க பாய்.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். பயங்கரமான ஒரு லொக்கேஷனுங்க. நாங்கள் நாங்கள் வரும்போது மழை பெஞ்சு சுற்றிலும் பச்சை பசை வெளியாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நீங்கள் ஒரு வாட்டி வந்து இங்கே இருந்து பாருங்கள்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கே.
இது நல்லா இருக்கு.
இன்னைக்கு பொங்கல் ஃபெஸ்டிவல் உழவர் திருநாள்னால வந்து இந்த பக்கம் ஆட்டோ வரல. அந்த பேரிகார்டு பா காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த பேரிகார்டு கிட்டேயே ஒரு மூணு நாலு ஆட்டோ நிற்கும். அந்த ஆட்டோவில் ஏறி கூட நம்ம போய்க்கலாம். தலைக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வரும்போது டுவெண்ட்டி ருபீஸ் கேட்டாங்க, இப்போ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க தெரியல. மாதிரியான லோ பட்ஜெட் ட்ரிப் நம்ம சேனல் அடிக்கடி வரும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.
இங்க பாருங்க, மாடு நடந்து போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு.
சுமார் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கடந்து இப்போ நம்ம வந்து அதியமான் பீச் பக்கத்தில் நெருங்கி போய்க்கிருக்கோம். பொங்கல் நாள் அதிக கூட்டம் இல்லை, எல்லாம் சொந்த ஊருக்கு போயிட்டாங்க போல். இங்கே வந்து கம்மியாக தான் இருக்குது கூட்டம். வாங்க பீச்சுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம பீச்சுக்கு வெளியே வந்து எதுவும் பேசக்கூடாது, உள்ளே நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீட்டு சாப்பாடை கட்டிட்டு வந்து கடற்கரை ஓரத்தில் உட்காந்து சாப்பிட்ட அனுபவம் தான் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. நம்ம வந்த நேரம் பார்த்து மழை வேறு வருது, புயல் சின்னம் வேறு சொல்லியிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, பொதுமக்கள்லாம் குளிச்சு மகிழ்ச்சிக்கு இருக்காங்க. மழை நின்றுச்சு, இப்போ கொஞ்சம் விட்டு விட்டு வருது. திடீர் திடீர்னு மழை வருது, திடீர்னு மழை விற்கிது. இந்த மாதிரி நேரத்தில் குளிக்கிறது வந்து செம்மையாக இருக்கும் நண்பர்களே. மலை ப்ளஸ் பீச்சில் நீங்கள் குளிச்ச அனுபவம் தான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபுல்லாக சுற்றுலா பயணிகளாக வந்திருக்காங்க. பொங்கல் விடுமுறையை ஒட்டி சுற்றுலா பயணிகள் இது வந்து அதிகமாக தான் இருக்கு. அதியமான் பீச்சில் அவ்வளோவா அலையும் வராது.
ஆனா இன்னைக்கு
இப்போ புயல் சின்னம்னால வந்து அலைகள் வந்து அதிகமாக வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
இங்க கொடூரமா இருக்கு பாருங்க. இந்நேரத்துக்குலாம் இந்த இடத்துல தண்ணியே இருக்காது, கால் வைக்கிற இடத்துல தான் தண்ணி இருக்கும். இப்ப என்னன்னா அவ்வளோ இது இருக்கு, இப்ப அலை ரொம்ப இருக்கு, பாத்துக்கோங்க.
கண்ணு கட்டிய தொலை வரையும் மக்கள் வெள்ளமாக தான் நண்பர்களே இருக்குது. இங்க பாருங்க, கம்மியான பட்ஜெட்டில் இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் பண்ணுறது வந்து நம்ம சேனலில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. பணியாரம், பருத்திப்பால், பனங்கிழங்கு, மாங்காய், ஐஸ்கிரீம், அன்னாச்சி பழம், மீன், அனைத்து வகையான ஸ்நாக்ஸுகளும் இங்கே கிடைக்கும். பாருங்க, நீங்கள் பிக்னிக் வந்தீங்கன்னா இங்கே அனைத்து விதமான ஸ்நாக்ஸுகளும் வாங்கி சாப்பிட்லாம். பாட்டிட்ட வடை எட்டு ரூபா தான், மிளகா பஜ்ஜி வந்து பத்து ரூபா, அனைத்து விதமான பஜ்ஜிகளும் பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க பாட்டி. பாருங்க, வரிசையாக கடைகளாக இருக்குது. மீன் சாப்பாடு தான் இப்போ சாப்பிட போய்க்கிருக்கோம். மீன் சாப்பாடு நூறுரூவா சொல்கிறாங்க, கிடைக்குமான்னு பார்ப்போம்.
கிடைக்குமான்னு பார்ப்போம்.
டைம் வந்து மூன்றரை மணி ஆச்சு. ஆனால் கிடைக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம். இங்கே இங்கே வந்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு தரமான ஒரு பிளேஸாக தான் நண்பர்களே இருக்கும். இங்கே பாருங்க, தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில் அனைத்தும் விற்கிறாங்க.
பிஸி ஹவர்ஸ் பாட்டி வெலை மீன், நெய் மீன், அனைத்து விதமான மீன் இருக்கும். விலை கம்மியாக இருக்கனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
தம்பி அஞ்சு மீன் கொடு. போட்டிருக்கு போட்டிருக்கு வருங்க போட்டிருக்கு. அஞ்சு மீன்
அப்பப்போ ஃப்ரெஷ் மீனை ஃப்ரெஷ்ஷாக அவங்க வந்து மிளகா பொடி எல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே
அண்ணன் திருப்பி போட்டுக்கிட்டு இருக்காரு மீனை. எங்கள் அண்ணனே பொறிக்கிறாரு கடையில் கெஸ்ட்டு பிளேயராக வந்து.
அப்படி நமக்கு ஒரு அஞ்சு.
இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மீனை பீச்சில் போய் சுட்டு சாப்பிட்றது சும்மா டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்ட அனுபவம் தான் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தம்பி கணக்கு பண்ணிக்க எவ்வளவு சரியா? இது பெரிய மீனாக இருக்கிறது.
அதே ட்ரெயின் ராம்நாடு டு மதுரை வந்து ஏழு மணிக்கு ட்ரெயின் கிளம்புது இங்கேருந்து. அதே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஒரு நாள் ட்ரிப்புக்கு மதுரை டு குஷி பீச் போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்ற நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி கண்டென்ட் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அப்படின்னா ஒம்பது முப்பதுக்கு மதுரை வந்து ஜங்ஷனில் வந்து இறக்கி விட்டாங்க. இப்போ நம்ம வந்து மதுரை ஜங்ஷனுக்கு வெளியே போய்க்கிட்டு இருக்கோம். இதுதான் மக்களே.